ஹே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓமானில் bachelor's க்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படின்றத ஒரு வீடியோவாக போடுங்கக்கான்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு தம்பி வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் வந்து இதில் ஒன் மந்த்துக்கான எக்ஸ்பென்சஸ் தாங்க சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒன் டேக்கான எக்ஸ்பென்சஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒன் டேக்கு வந்து ஃபுட்டுக்கு மட்டும் எவ்வளோ ஆகும்னா ஒரு த்ரீ ஓஎம்ஆர் ஆகுங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வருங்க. அதே மாதிரி ஒரு பஸ்ஸில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ மஸ்கட்லேயே வந்து லோக்கல் ஏரியாவில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டூ ஹண்ட்ரட் பைசாலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பைசா வரைக்கும் வரும். அதாவது நம்ம ஊர் காசுக்கு நாற்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் வரும். இதே வந்து கொஞ்சம் தூரமாக வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எக்ஸாம்பிள் வந்து மஸ்கட் டு நிஸ்வா இந்த மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போ வந்து என்ன வரும்னா எவ்வளோ வரும்னா டூ ஓஎம்ஆர் வருங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு நானூற்றி நாற்பது ரூபா வரும். இதே கொஞ்சம் அதிகமான டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா, எக்ஸாம்பிள் வந்து மஸ்கட் டு சலலா இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமான டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா எவ்வளோ வரும்னா எயிட் ஓஎம்ஆர் வருங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். இப்போது நம்ம பஸ்ஸில் போகாமல் டாக்ஸியில் போகிறோம்னு வச்சுக்கோங்க. டாக்ஸியில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து இரநூறு பைசா வருங்க. இது வந்து நம்ம போகிற டிஸ்டன்ஸை பொறுத்து அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து ஒரு நாளைக்கு சாப்பாடு மட்டும் சாப்பிட மாட்டோம்ல. ஸோ ஸ்நாக்ஸு, காஃபி, டீ இந்த மாதிரி நிறைய குடிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த காஃபி, டீ, ஸ்நாக்ஸ்லாம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் டேக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பைசா வரும். நம்ம ஊர் காசுக்கு வந்து நூற்றி பத்து ரூபா வரும். இதில் வந்து நிறைய பேர் வந்து ஸ்நாக்ஸ் கம்மியாக எடுத்துப்பாங்க, காஃபி டீலாம் குடிக்காமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இது வந்து கம்மியாகவும் ஆகலாம். நிறைய பேர் அதிகமாகவும் குடிக்கிறவங்க இருக்காங்க, அதிகமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் அதிகமாகவும் வரலாம். நான் வந்து குத்து மதிப்பாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பைசா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து குறையவும் செய்யலாம், கூடவும் செய்யலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போது நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்ததுல ஃபுட்டு, பஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து காஃபி, இந்த மாதிரி ஸ்நாக்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது ஒன் டேக்கு வந்து எவ்வளோ வரும்னா ஒரு ஃபோர் ரியால் வருதுங்க. இப்போது ஃபோர் ஓஎம்ஆர் அப்படின்றது வந்து ஃபோர் ரியால் நீங்கள் சொல்லுவாங்க. ஸோ ஃபோர் ஓஎம்ஆர் வருது. இதில் உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேயே வந்து உங்களுக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரூ ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து பைசா வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ரியால் ரெண்டு ரியால் வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து எவ்வளோ வரும்னா ரெண்டு ரியால் தான் வரும். இந்த ஃபோர் ரியாலில் வந்து ரெண்டு ரியால் தான் வரா மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை வந்து உங்கள் கம்பெனியில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து நாலு ரியால் வர சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போது ஒன் டேக்கு நாலு ரியால்னா பஸ்ஸுக்கு வந்து நான் வந்து ஐநூறு பைசா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து காஃபி, டீ, ஸ்நாக்ஸுக்கு ஐநூறு பைசா போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபுட்டுக்கு வந்து மூணு ரியால் போட்டிருக்கேன். ஸோ மொத்தமாக சேர்த்து நாலு நாலு ரியால்னு சொல்கிறேன். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒன் மந்த்துக்கு வந்து நூற்றி இருபது ரியால் வருங்க. நீங்கள் வந்து இது எல்லாம் நான் சொல்கிறது வந்து ஒன் டேக்கு நாலு ரியால் அப்படின்னு போடும்போது நூற்றி இருபது ரியால் வருது. இதே உங்களுக்கு ஃபுட்டுலாம் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கம்மியாக தாங்க வரும். ஓகேங்களா? அறுபது ரியால்லேயே முடிகிற மாதிரி வரும். அறுபது எழுபது இவ்வளோ ரியாலில் வரும். ஓகேங்களா?
நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற டைமில் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்காக மட்டன் சூப் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோட ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இந்த ரெசிபியை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.